Welcome back to my channel. இப்போ வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். 13ஆம் தேதி தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபைட் வந்துருச்சு, எனக்கு வந்து இன் ப்ராக்ரஸ் இருக்குது, இன் ப்ராக்ரஸ் இருக்குன்னு அவங்க ரொம்ப பதட்டமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இன் ப்ராக்ரஸ் இருக்கறனால வந்து எங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆயிருமான்னு ரொம்ப ஈகராக கேட்குறாங்க. சாரி, ஈகராக இல்லை, பதட்டமாக கேட்குறாங்க. சார் 30ஆம் தேதி வரை டைம் இருக்குது. அவங்க வந்து ஜூன் 13லேருந்து ஜூன் 30 வரை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து யாருமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா 30ஆம் தேதி வரை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணலாம். அப்படியே ரொம்ப பயம் இருந்தால் நீங்கள் 28ஆம் தேதி வரை வந்து உங்களுக்கு இன் ப்ராக்ரஸ் இருந்துச்சுன்னா கடைசி 2 நாள் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு டிஎஃப்சி சென்டர் போகலாம். அதனால வந்து யாரும் போகணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக முடிஞ்சிடும். இதில் ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள், நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு லாகின் பண்ணி உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஎஃப்சிஸ் ரிமார்க்குன்னு சொல்லி ஏதாவது போட்டிருப்பாங்க. சப்போஸ் வந்து நீங்கள் 10th certificate ஏற்றாமல் இருந்தீங்க, இல்லை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கிளியராக இல்லை, ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ரிமார்க் சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த ரிமார்க் ப்ராரா வந்து நீங்கள் என்ன சப்மிட் பண்ணால் போதும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணி வந்து உங்கள் லாகின் வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. மேலே வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் சர்டிஃபிகேட் சொல்லி நீங்கள் வந்து எத்தனை சர்டிஃபிகேட் அவங்க சொல்கிறாங்களோ அத்தனை சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றி நீங்கள் யாரும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்து ஜூன் 30க்குள்ளே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ண பிறகு சார் என்ன சார் அடுத்த ப்ராசஸ், நம்ம என்ன செய்யணும்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது கூல். ஏன்னா இன்னைக்கு வந்து சாஸ்தாவோட இது வந்துருச்சு, விஐடி அமிர்தா எல்லாத்தோட ரேங்க் லிஸ்ட்லாம் வந்து எல்லாருமே வந்து என்னது காலேஜ் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ கூட உங்களுக்கு தள்ளி போகுதோ அவ்வளோ கூட வந்து இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபீஸ் கட்டி போயிடுவாங்க. அவங்களா போச்சுன்னா வந்து உங்களுக்கு என்னது TNEA ஆன்லைன்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுல வந்து உங்களுக்கு நிறைய சீட்ஸ் வந்து வேக்கண்ட் ஆகும் இன்கேஸ் அவங்க வந்து போயிட்டாங்கன்னா. அதே மாதிரி வந்து மெடிக்கலோட கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகணும். மெடிக்கலோட கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அதுலேயும் வந்து டாப்ல இருக்கிறவங்க போயிடுவாங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு என்னது சீட்ஸ் வந்து நிறைய காலேஜில் நல்ல நல்ல சீட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து ரொம்ப பொறுமையா இருங்க. பொறுத்தால் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். பட் அந்த ஒரு மாசம் வந்து உங்களுக்கு பதட்டம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு என்ன காலேஜ் கிடைக்கும் அந்த பதட்டம் இருக்கும். முதல்ல வந்து இந்த ஒரு வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு நான் கிளியரா சொல்லிடுறேன். ஏற்கனவே வந்து choice filling எப்படி பண்ணணும்னு ஒரு வீடியோ வந்து நான் டீடைல்டா போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல நான் போடுறேன். அதையும் நீங்க பார்த்துட்டு எப்படி choice filling ரெடி பண்ணணும்னு ரெடி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து choice filling எப்படி நடக்கும்னா 3 ரவுண்டா நடக்கும். ஏன்னா 3 ரவுண்டா நடக்குதுன்னா ஒரே ரவுண்டா வந்து நடந்துச்சுன்னா ரொம்ப வந்து கம்ப்யூட்டர் எரர் ஆயிரும், அதனால வந்து ஹேங் ஆயிரும். அதுக்காக வந்து போக வந்து 3 ரவுண்டா ஸ்பிளிட் பண்றாங்க. 3 ரவுண்டு ஸ்பிளிட் பண்றதுனால நமக்கு நல்லதுதான். ஒரு 200 175 வரை ஒரு பேட்ச் போயிருச்சுன்னா அவங்க எடுத்த பிறகு மிச்சம் இருக்க சீட்டுக்கான லிஸ்ட் பண்ணுவாங்க. அது செகண்ட் ரவுண்ட்ல வரும். அப்போ வந்து செகண்ட் ரவுண்ட்ல இருக்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எடுத்த பிறகு இருக்கிற சீட்டை பார்த்துட்டு நம்ம ஈஸியா choice filling பண்ணலாம். அதே மாதிரி தேர்ட் ரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சவொடனே சாய்ஸ் வேகன்சி லிஸ்ட் போடுவாங்க. அது பார்த்துட்டு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரைட். எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, சார் சாய்ஸ் எப்படி போடணும் சார், காலேஜா குரூப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? அதுவும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் போய் பாருங்க. ரைட். இப்போ வந்து ஒரு ஸ்மால் கிளான்ஸ் கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்கும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு ரேங்கிங் வந்து ஜூலை 10ஆம் தேதி வருது. ஜூலை 10ஆம் தேதி ரேங்கிங் வந்த பிறகு ஜூலை 11ஆம் தேதி வந்து ஜூலை 20ஆம் தேதி வரை கிரீவன்ஸ் சொல்லி ரெட்ரஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது வந்து ரேங்கிங்ல வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, ஏன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல நீங்க அப்லோட் பண்ணலன்னா உங்க கம்யூனிட்டி வந்து ஓசிக்கு கொண்டு போயிடுவாங்க. அதை போய் நீங்க மாத்திக்கலாம். அந்த நேம் ஸ்பெல் நீங்க என்னென்ன கொரி நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜூலை 11ல இருந்து 20 வரை போய்க்கலாம். இதுல மெயினா வந்து எங்கெங்க ப்ராப்ளம் வரும்னா, 7 பாயிண்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு சில இடத்துல வந்து 7.5 ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 7.5ல லிஸ்ட் வராம இருக்கலாம். ஏன்னா இப்ப ரேங்க் லிஸ்ட் வரும்போது எல்லாத்துக்கும் வரும். 7.5 ஸ்டூடெண்ட்டுக்கும் வரும், ஜென்ரல் ஸ்டூடெண்ட்டுக்கும் வரும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கும் வரும், அதே மாதிரி வந்து டிசபிலிட்டிக்கும் வரும், அதே மாதிரி வந்து எக்ஸர்வீஸ் எல்லாத்துக்குமே ரேங்க் வரும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க ரேங்கை பார்த்துட்டு ஏதாவது டிஸ்பியூட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜூலை 11லேருந்து ஜூலை 20 வரை நீங்கள் வந்து ரெஸ்பெக்டிவ் டிஎஃப்சி சென்டர்ல போய் வந்து நீங்க என்ன செய்யலாம், உங்க கிரீவன்ஸை கொடுக்கலாம். கிரீவன்ஸ்னா உங்களுடைய குறைகள், ஏதாவது குறைகள் இருந்தா அந்த 10 நாள்ல நீங்க கொடுத்துக்கலாம். அதுல வந்து அவங்க என்ன செஞ்சிருவாங்க, சரி பண்ணிடுவாங்க. முதல்ல யார் யாருக்கு கவுன்சிலிங் நடக்கும்னா ஜூலை 20ஆம் தேதிக்கு அப்புறம் மேபி எப்போ வேணா வந்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு, நம்ம கரெக்டாக சொல்லலை, ஒரு உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஜூலை வந்து ஒரு 27 28க்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஜூலை 27ஆம் தேதி ஆரம்பிக்குதுன்னா ஜூலை 27ஆம் தேதி முதல்ல யாருக்கு நடக்கும்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் யார் யாரு? Disable person, ex serviceman, sports quota. இவங்க 3 பேத்துக்கும் முதல்ல கவுன்சிலிங் நடக்கும். இந்த கவுன்சிலிங் வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும், ஆன்லைன்ல தான் நடக்கும். இந்த 3 பேத்துக்கும் choice filling முதல்ல போடணும். choice filling பண்ண பிறகு அவங்களுக்கு காலேஜ் அலர்ட் ஆகும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணணும், இல்லாட்டினா வந்து நீங்க ஜாயின் பண்ணாம கூட இருக்கலாம். ஏன்னா நீங்க ஜாயின் பண்ணலன்னா ஒன்றும் ஆகாது. நீங்க வந்து இந்த ஒரு ஸ்டாண்ட் பையை வச்சுக்கிட்டு ஜென்ரல் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். யார் யார் வந்து இன்னொரு கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம்னா disable person, ex serviceman, sports quota, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நடக்கும். நீங்க choice filling போட்டு ஒரு காலேஜ் சூஸ் பண்ணலாம். அந்த சூஸ் பண்ண பிறகு அந்த காலேஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க. இல்ல காலேஜ் இல்ல சார் நான் ஜென்ரல்ல வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜென்ரல்ல வந்து கவுன்சிலிங் எடுத்துட்டு இதுல எது பெஸ்ட்டோ அதுல அந்த காலேஜ்ல போய் நீங்க ஜாயின் பண்ணலாம். ரைட். முதல்ல வந்து வேகன்சி பொசிஷன் வந்த பிறகு இவங்களுக்கான ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காலேஜில் ஒவ்வொரு சீட் எடுக்கலாம். யார் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எக்ஸ் இவங்கெல்லாம் எடுத்த பிறகு மறுபடியும் வந்து vacancy position after special reservation. Maybe என்ன நீங்க ஏற்கனவே வந்து அவங்க வேகன்சி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்களே, அதுல இருந்து 1 or 2 seat மட்டும் குறைஞ்சு மேக்சிமம் 1 தான் குறையும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு வந்து ஒரு காலேஜுக்கு ஒரு சீட் எடுக்கலாம். அந்த ஒரு சீட்டு போக வந்து மறுபடியும் என்னது ஒரு வேகன்சி லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட் தான் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் வர்ற லிஸ்ட். அந்த லிஸ்ட்ல பிராக்கெட்ல வந்து ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் போட்டிருப்பாங்க. அந்த வேகன்சி பிரகாரம் வந்து உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் பண்ணலாம். இப்போ சாய்ஸ் லிஸ்ட் பண்ணும்போது ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். 7.5 ஸ்டூடெண்டா இருந்தா உங்க choice filling உள்ள நீங்க லாகின்குள்ள உங்க யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு நீங்க லாகின்குள்ள போனவுடனே ப்ளூ கலர்ல வந்து 2 லிங்க் இருக்கும். ஒரு லிங்க் வந்து choice filling for general students சொல்லியிருக்கும், அது எல்லாருமே பண்ணிக்கலாம். கீழே இன்னொரு லிங்க் இருக்கும், choice filling for government quota 7.5 students சொல்லியிருக்கும். 7. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டுலேயும் போய் choice filling பண்ணணும், புரியுதா? 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே பாதி பேர் வந்து போனவர் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு லிங்க்ல மட்டும் 7.5ல மட்டும் போய் பண்ணிட்டு ஜென்ரல்ல பண்ணாம இருந்தாங்க. இல்ல ஜென்ரல்ல பண்ணிட்டு 7.5 பண்ணாம இருந்தாங்க. 7.5 கவர்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு லிங்க்லயும் போய் வந்து நீங்க உள்ள போய் யூசர் நேம் பாஸ்வேர்ட் பண்ணி நீங்க choice filling போட்டு லாக் பண்ணணும், ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இதுல வந்து இவங்களுக்கு அதே மாதிரி தான். யாரு 7 பாயிண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் எடுக்கிறாங்களே, நீங்கள் 7 பாயிண்ட் ஸ்டூடெண்ட் கோட்டாலையும் ஒரு ஆர்டர் எடுப்பீங்க, அதே மாதிரி ஜென்ரல்லையும் ஒரு ஆர்டர் எடுப்பீங்க. இந்த ரெண்டுல வந்து எதிரியாவது நீங்க போய் என்ன சேரலாம். 5 நாளுக்குள்ள போய் அந்த காலேஜில் சேரணும், இல்லைன்னா டிஎஃப்சி சென்டர்ல போகணும். வித்தின் 5 டேஸ்க்குள்ள வந்து நீங்க என்ன ஆகணும், போயே ஆகணும். இல்லை நான் போகலைன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுடைய அலாட்மெண்ட் வந்து கேன்சல் ஆயிரும். புரியுதா? ஸோ அதனால வந்து ஒன்ஸ் வந்து நீங்க சாய்ஸ் லிஸ்ட் போட்டு இது வந்துருச்சுன்னா நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா காலேஜ் போகணும், அக்செப்ட் பண்ணலன்னா நீங்க அடுத்த ரவுண்டுக்கு போயிருவீங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இனிமே வந்து எல்லாருமே வந்து என்னது டெய்லி வந்து மொபைல் ஓப்பன் பண்ணி லாகின் பார்த்துக்கிட்டே இருங்க. அது போக வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சவன வந்து சாய்ஸ் லிஸ்ட்னு சொல்லி போடுவாங்க சார், வேகன்சி லிஸ்ட்னு அது எண்ட் ஆஃப் the round one சொல்லி போடுவாங்க. ஏன்னா ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எடுத்துட்டு காலேஜ் சேராம இருக்கலாம், இல்ல டிஎஃப்சி சென்டர் போகாம இருக்கலாம். முதல்ல வந்து சீட்லாம் குறைஞ்ச பிறகு காலேஜ் சேராதவங்களும் டிஎஃப்சி சென்டர் போகாதவங்களும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிடுவாங்க. இது என்ன ஆயிரும், செகண்ட் ரவுண்ட்ல வந்து உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் காமிக்கும். எப்படி வரும்னா the end of the round one சொல்லி வரும். அந்த ரவுண்ட் ஒன்ல பார்த்துட்டு செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் வந்து நீங்க வந்து உங்க விருப்பப்பட்ட காலேஜ் குரூப் போட்டுக்கலாம். இது முடிஞ்ச பிறகு அதே மாதிரி வந்து at the end of the round டூன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வரும். அது யாரு, தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் வந்து அந்த வேகன்சி லிஸ்ட்டை பார்த்துட்டு choice filling போட்டுக்கலாம். ஸோ அதனால வந்து இப்போவே வந்து நிறைய பேர் வந்து சார் choice filling எப்படி பண்ணணும், choice filling எப்படி பண்ணணும் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. இன்னொன்று நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக வந்து சார் எல்லா யூடியூபர்ஸ் வந்து ஒரு காலேஜ் பற்றியே சொல்லிகிட்டே இருக்காங்க. 190க்கு இந்த காலேஜ் கிடைக்கும், 180க்கு இந்த காலேஜ் கிடைக்கும், 170க்கு இந்த காலேஜ் கிடைக்கும், 140க்கு லோ கட் ஆஃப்னு சொல்லி அவங்க டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போட்டு எங்களை குழப்பிட்டு தான் சார் இருக்காங்க. நீங்க ஏன் சார் இதுவரை வந்து காலேஜ் பத்தி எதுவும் பேச மாட்டீங்கன்னா? நான் பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லை, பேசுவேன். இப்போ எதுக்கு நான் பேசணும்? அந்த யூடியூபர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் போடணும் இல்லை ஏதாவது ஒரு பண்ணும் சொல்லி ஒரே வீடியோ திருப்பி திருப்பி போடுறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்குன்னு ஒரு கட் ஆஃப்னு சொல்லி போடுறாங்க, அப்புறம் ஈஸின்னு போடுறாங்க. அது வந்து அவங்களுடைய இதுல வந்து I am not interest. என் வழி தனி வழி, புரியுதா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் வழி தனி வழி. சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி நான் ஒரு 2-3 வீடியோ போட்டிருந்தேன். அதாவது +2 மாணவரை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள், மாணவர்களை மயக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள் சொல்லி 2-3 வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு வீடியோவில் வந்து ஒரு பேரண்ட்ஸோட ஃபேஸை ஷேர் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இது எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் அந்த வீடியோவில் பேசின மாதிரியே வந்து நடந்தது சார். நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து எங்களுடைய இயலாமை வந்து அவங்க எல்லாமே வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொன்னனால நாங்களுடைய சர்டிஃபிகேட்டும் ஒரு சில சின்ன ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கேட்டாங்க, அதுவும் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வீடியோ வந்து நாங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து அவங்க இனிக்க இனிக்க பேசுவாங்க, உங்களோட சர்டிஃபிகேட் கேட்பாங்க, உங்கள் ஆதார் கேட்பாங்க, இது எல்லாமே வந்து நீங்கள் பேசின மாதிரியே கரெக்டாக இருந்தது சார்னு. அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தா, நீங்கள் திருப்பி போய் சர்டிஃபிகேட் கேட்டால் அவங்க வந்து உடனே கொடுக்க மாட்டாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசி வந்து உங்களை வந்து சர்டிஃபிகேட் அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சுன்னு அலைக்கழிப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் சவுண்டை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்கன்னு சொன்னோன்னே இதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி அவங்க வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. சார் ஆண்டே ரூபத்தில் நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லும்போது நான் அவங்கள்ட்ட சொன்னேன், சார் இதெல்லாம் பெரிய வார்த்தை இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு. அவங்க சொன்னது, என்னுடைய பையனையும் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க சார். நாங்கள் வந்து எங்கள் ஏழாமையானால வந்து ஒரு ட்ரஸ்ட்டில் போய் கொடுத்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வந்து ஒரு சர்டன் காலேஜ் மட்டும்தான் சேர்ப்பாங்க, போக வந்து எங்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது குறியா இருந்தாங்க. உங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து நாங்கள் வந்து அவேர்னஸ் ஆகி வந்து இனிமே வந்து நாங்களே வந்து choice filling பண்ணிக்கிறோம்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அவங்க வார்த்தை இருந்தது, சார் நீங்கள் நல்லா இருக்கணும் சார், நீங்கள் உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும் சார்னு ஒரு வாழ்த்து பண்ணுவாங்க. அது எனக்கு பெருமை கிடையாது, ஆனால் இருந்தாலும் அஸ் ஏ சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எனக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஸோ நம்மளுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட வாழ்க்கை மாறி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே பெருமையாக கூட இருக்கு. ஏன்னா அதுதான் வந்து நான் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா வந்து முதல்ல வந்து நீங்க அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ் ஆகிறக்காக தான் நான் பேசியிருப்பேன். அடுத்த கவுன்சிலிங்ல வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்ல வந்து எப்படி எப்படி ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அடுத்தது வந்து choice filling எப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுவரை வந்து நான் ஏன் காலேஜ் பேசலன்னா கண்டிப்பா பேசலாம். ஏன்னா எப்போ சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பேசினா போதும்ல. அட்லீஸ்ட் வந்து என்னது ஜூன் மாசம் பேசணும் அவசியம் கிடையாது, ஜூலை 10ஆம் தேதி ரேங்க் வந்த பிறகு கூட பேசலாம்ல. ஸோ அதனாலதான் வந்து நான் எதுவுமே காலேஜை பத்தி பேசவே இல்லை. அதே மாதிரி வந்து இந்த காலேஜ் செலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருமே வந்து அந்த top college 25, top 50, Tamil Nadu college, Coimbatore college, Chennai college போடுறாங்க. அதுல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்ப டாப் 25 சொன்னா அந்த YouTuber, A YouTuber, B YouTuber, C YouTuber சொன்னாதான் நானும் சொல்ல போறேன். எல்லாருமே வந்து டாப் 25 அதானே, டாப் 50 அதானே, அதே தான் ரிப்பீட் ரிப்பீட் சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு நாள் போடுறாங்க, இசிக்கு ஒரு நாள் போடுறாங்க, ஐடிக்கு ஒரு நாள் போடுறாங்க. இப்படி போடணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ஏறணும் அவசியமே கிடையாது. புரியுதா? ஏன்னா ஒரு நம்ம பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி வந்து சாய்ஸ் 170, 180, 190 ECE சிஎஸ்சின்னு போட்டோம்னா அவங்க குழம்ப தான் செய்வாங்க.
புரியுதா? ஸோ அதனால வந்து பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்றதுன்னா, கொஞ்சம் கூலா இருங்க, ரேங்க் வரட்டும். ஜூலை 10ஆம் தேதி ரேங்க் வந்த பிறகு எப்படி இருந்தாலும் ஜூலை 27 28 தான் ஒரு 15 நாள் வந்து உங்களுக்கு டைம் இருக்குன்னா, கிரீவன்ஸ்க்கே வந்து விடாத ஒரு 10 நாள் இருக்கு. கண்டிப்பா வந்து அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வர வாய்ப்பே கிடையாது. அன்னைக்கு கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், choice filling வந்து ரொம்ப டீட்டெயில்டா பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் வந்து நான் விக்ரஸா வந்து, ஏன்னா டாப் 25 காலேஜ் மட்டும் காலேஜ் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கும், உங்க வீட்டுல வந்து நீங்க தான் டிபெண்டா இருப்பீங்க, நீங்க வந்து உங்களை ஹாஸ்டல் சேர்க்க முடியாம இருக்கலாம், உங்க ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு நல்ல காலேஜ் சேர்க்கிற மாதிரி இருக்கலாம். இது ஒரு ஆஸ்பெக்ட் தானே. அப்படின்னா வந்து அவங்க ஊரு ஒரு சின்ன ஒரு மயிலாடுதுறைன்னு வச்சுக்கிறோம், ஒரு மயிலாடுதுறை, ஒரு அறந்தாங்கி, இல்ல புதுக்கோட்டை, சிவகங்கை, இல்லாட்டினா வந்து விழுப்புரம், இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் வந்து அந்த ஊர்லயும் காலேஜஸ் இருக்குல்ல, அந்த ஊர் காலேஜஸும் காலேஜ் தானே. ஆனா யூடியூபர் சொன்னதெல்லாம் என்னது, எல்லாமே சென்னை கோயம்புத்தூர் தான் இருக்கு. இப்ப அந்த நான் சொன்ன ஊர்ல எல்லாம் சுத்தி காலேஜஸ் இருக்கா இல்லையா? அந்த காலேஜ்லயும் நல்ல காலேஜ் இருக்குல்ல. ஏன்னா ஒரு ஃபேமிலி வந்து அதையும் பார்க்கணும். ஒரு நல்ல காலேஜ்ல ஹாஸ்டல்லாம் போய் உங்களால கட்ட முடியுமானா ஓகே, இல்லையா உங்க ஊருக்கு பக்கத்திலேயே நல்ல காலேஜ் இருக்கும்ல, அதுல வந்து நல்ல குரூப் கிடைக்கும்ல, அதுவும் ஒரு ஆஸ்பெக்ட்ஸ். இதை வந்து யாருமே சொல்ல மாட்டீங்க, யாருமே பேரண்ட்ஸ் நீங்க இதை நினைங்க. அந்த யூடியூபர்ஸ் வந்து சொல்றதை சொல்லிட்டே இருக்கட்டும், ஆனா அவங்களுடைய இன்புட்ல வந்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய சுச்சுவேஷன், உங்களால எவ்வளவு ஃபீஸ் கட்ட முடியும். இப்போ டாப் 25 காலேஜ் வந்து சென்னையில எல்லாம் சொன்னாங்கன்னா, பொதுவா நான் சொல்றேன், சென்னையில ஒரு காலேஜுக்கு வந்து மினிமம் வந்து 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்ச ரூபா ஃபீஸ், ஹாஸ்டல் 1 லட்ச ரூபா, ஒரு 3 லட்ச ரூபா வந்து சென்னைனா ஒரு நல்ல காலேஜுக்கு ஆயிரும். ஆனா 3 லட்ச ரூபா உங்களுக்குனால வருமானம் பண்ண முடியுமா? நான் சார் ரொம்ப வந்து விவசாயம் இருக்கேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா, அப்ப வந்து உங்க நிலைமைக்கு ஏத்த மாதிரி நல்ல காலேஜ் உங்க ஊருக்கு பக்கத்துல எடுங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு நல்ல காலேஜ் எடுத்தா ஹாஸ்டல் ஃபீஸ் குறைஞ்சிரும். அடுத்தது வந்து சென்னை அளவுக்கு வந்து கோயம்புத்தூர் அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்காது, ஃபீஸ் அவ்வளவு இருக்காது. அங்கே 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஃபீஸ்னா உங்க ஜோன்ல வந்து 50,000 60,000 ரேஞ்சில தான் ஃபீஸ் இருக்கும். புரியுதா? ஸோ அதுவும் ஒரு அதுக்காக வந்து உங்க ஊர்ல சேருங்க நான் சொல்லல, உங்க ஊர்லயும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க வந்து என்ன செய்யணும், choice filling ல வைக்கணும். ஸோ அதனால வந்து choice filling எப்படி போடணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. அது போக வந்து இன்னும் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். பேர் தெரியும் உங்களுக்கு, Zakir Hussain. Cell number 9842376822. எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.